ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் 10 நிமிஷத்தில் நல்ல சூப்பராக டேஸ்டியான ஒரு கார பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது காலையில் டிஃபனுக்கு இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கப் ரவை எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இது வறுக்காத ரவை தான், உப்புமா ரவை. இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. அவல் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. வெறும் ரவை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரவையை வந்து ரொம்ப பவுடர் ஆகிற அளவுக்கு அரைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு அரைப்பட்டாலே போதும். இப்போ அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதே கப்லையே அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் தண்ணி அந்த கப்லேயே ஊற்றி கலந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கியது சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி துருவல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கேரட், மீடியம் சைஸ் கேரட்டை நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்து இந்த மாவு வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு இட்லி மாவு பதத்துக்கு தண்ணி வந்து நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. இந்த பக்குவத்தில் கலந்துட்டு இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இது நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பணியாரம் ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை எடுத்துட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது தான் உங்களுக்கு பணியாரம் கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால கண்டிப்பாக சேர்க்கணும். இதில் கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி இதை வந்து இந்த பதத்தில் கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து நீங்கள் ஊற்றும் போது மாவு வந்து அழகாக விழுகணும். இப்போ அடுத்ததாக நம்ம பணியாரம் ஊற்றுறதுக்கு அடுப்பில் பணியாரக்கல் வச்சுக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா எல்லா குழியிலையும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒவ்வொரு குழியிலையும் நம்ம வந்து மாவு சேர்த்துக்கலாம். குழிக்கு அளவாக மாவை சேர்த்துக்கோங்க. இதில் கேரட்டு, வெங்காயம்லாம் நல்லா நிறைய சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஒரு ஒரு குழியிலையும் மாவை சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கல் நல்லா சூடாகிற வரைக்கும் நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு குழியிலையும் மாவு சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வந்து வேக வச்சுக்கலாம்.
இப்போது மூடி போட்டு வேக வைக்கும்போது அந்த மேல் பக்கம்லாம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டு வேக வைக்கும்போது ஈஸியாக வெந்து வந்துடும். உள்ளேயும் மாவு நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்த்து கூட பணியாரத்தை சுட்டெடுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதை வெளியில் எடுத்துடலாம். பணியாரம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரியே நீங்கள் மீதி இருக்க மாவை ஊற்றி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்திருந்த அளவுக்கு இதே மாதிரி ஒரு 4 டைம் நம்ம வந்து பணியாரம் ஊற்றி எடுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு கார பணியாரம் ரெடி. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.